வால்பாறை பொள்ளாச்சி சாலையில் குட்டியுடன் காட்டு யானைகள் அரசு பேருந்தை வழிமறித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் யானைகளின் ஆதிக்கம் அதிகரித்த நிலையில் பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை நோக்கி வரும் சாலைகளில் யானைகளின் ஆதிக்கம் அதிகரித்து வருகின்றது. இந்நிலையில் நேற்றிரவு 9 மணி அளவில் குட்டிகளுடன் 3 யானை பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை நோக்கி வந்த பேருந்தை வழிமறித்து நீண்ட நேரமாக சாலையிலேயே நடந்து சென்று பேருந்து செல்ல முடியாத நிலையில் நீண்ட நேரத்திற்கு பின் சாலை ஓரங்களில் நடந்து சென்றதால் பயணிகள் அச்சத்தில் இருந்தனர். மேலும் அட்டகட்டி மற்றும் அதன் இரண்டாவது கொண்டை ஊசி முதல் கவி அருவி வரை யானைகளின் ஆதிக்கம் அதிகரித்துள்ளது. எனவே வால்பாறைக்கு செல்லும் பேருந்து, கனரக வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் மிகவும் கவனத்துடன் செல்ல வேண்டும் என வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் வால்பாறை பகுதிக்கு மாலை 4 மணிக்கு மேல் எந்த ஒரு சுற்றுலா வாகனமும் செல்ல வனத்துறை தடை விதிக்க வேண்டும் என வன ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.